அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தனுஷ் நடித்து வெளிவந்திருக்கோம் ராயன் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு 12-13 வயசு பையன் அவனுடைய 2 தம்பியும் தங்கச்சியும் கூப்பிட்டுட்டு ஊரில் நடக்கிற ஒரு பிரச்சனையினால் அங்கேருந்து தப்பிச்சு சென்னையில் வந்து வட சென்னையில் வந்து செட்டில் ஆகுறான். செட்டில் ஆகிட்டு அப்படியே பெரியவனாயிட்டு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை ஒன்று வச்சு இந்த 2 தம்பியும் தங்கச்சியும் அவன் தான் வளர்த்து ஆளாக்குறான். இப்போது இந்த இப்படி ஆளாத்துருக்கும்போது அவங்க இடம் பக்கத்துலேயே ஒரு 2 லோக்கல் தாதாங்க 2 பேரும் வந்து அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை ஏற்பட்டு எப்போ ஒருத்தனை ஒருத்தனை சாகடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இவருடைய 2 தம்பியில் வந்து ஒரு தம்பி வந்து தண்ணி அடிச்சுட்டு எப்பயும் சுற்றின்னு இருக்கான். இன்னொரு பையன் காலேஜில் வந்து ஒரு எலெக்ஷனில் நின்று அங்கே ஒரு பிரச்சனை. இந்த 2 பிரச்சனையும் தனுஷ்கிட்ட வருது. அப்போல்லாம் தனுஷ் அடங்கிருங்க, ஒன்றே நம்ம சும்மா தேவையில்லாமல் போயிட்டு மற்றவங்ககிட்ட நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி அடக்கி வைக்கிறான். அப்படி இருந்தும் இதில் ஒரு தம்பி போய் கடைசியில் அந்த லோக்கல் தாதாவில் ஒருத்தங்கிட்ட போயிட்டு ஒரு தகராறு பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடுது. அது பிரச்சனை ஆகிட்ட உடனே இந்த விஷயமா தம்பிங்களை காப்பாற்றுறதுக்காக தனுஷ் உள்ளே இறங்கி அவரும் கடைசியில் இந்த கேங்ஸ்டருனுடைய இதில் வந்து வலையில் மாட்டிக்கிட்டு இவருடைய குடும்பம் என்ன மாதிரி கஷ்டங்களை படுது, இதிலிருந்து இவர் வந்து தனுஷ் அவங்க தம்பிங்க 2 பேரையும் அவங்க தங்கச்சியும் காப்பாற்றினாரா இல்லை இதனால் இவங்க குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து இது வரைக்கும் நம்ம நிறைய படத்தில் பார்த்த ஒரு பழைய கதையே புதுசாக போட்டு இது பண்ணியிருக்கிற மாதிரியே தான் நமக்கு இந்த மாதிரி நிறைய கதைங்களை பார்த்துட்டோம். நம்ம ஒரு புதுமையாக ஒன்றையும் இந்த படத்தில் எதுவும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டில் சொல்கிற மாதிரி தெரியல. அதனால் எனக்கு என்னமோ இந்த ஃபஸ்ட் ஸ்டாப் வந்து ஏற்கனவே பார்த்த படங்களையே ஒரு தடவை ஏதோ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஆளுங்களே நடிகர்களை மட்டும் மாற்றிட்டு பார்க்குற மாதிரியே தான் எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. ரெண்டாவது, இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப்பை விட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் ஹாப்பு நம்ம ஓரளவு அப்படியே கொஞ்சம் கதையை அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி மாற்றிருக்காங்க. ஆனால் அந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது நிறைய அந்த பழைய படங்களுடைய சாயலும் பழைய படங்களுடைய ஞாபகமும் நமக்கு வராமல் போகாது, கண்டிப்பாக வருது. ரெண்டாவது, இந்த படத்தினுடைய மெயின் இது வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்கில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவருடைய சிம்பு படத்தில் வந்து அந்த மச்சான் எப்போ வர போகிறேன்னு ஒரு பாட்டு போட்டிருப்பார். அதே மாதிரி ஒரு பாட்டு ஒன்றுன்னு தனுஷில் கேட்டாரான்னு தெரில. அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாப்பில் ஒரு பாட்டு தனுஷோட தம்பியும் அவருடைய ஒய்ஃபும் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று போட்டிருக்காரு. அது அந்த படத்தினுடைய எஃபெக்ட்டுக்கு கிட்ட கூட வரல நமக்கு. அந்த அளவுக்கு அதனுடைய பாட்டினுடைய எஃபெக்ட் நமக்கு கிடைக்கல. ரெண்டாவது, இந்த படத்தில் வந்து முக்கியமாக பிடிச்ச விஷயம் தனுஷ்னுடைய பிரமாதமான ஆக்டிங். தனுஷ் பொதுவாக வந்து அற்புதமான நடிகர். அவரை பொறுத்த வரைக்கும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தினுடைய மியூசிக் ஆகட்டும், அந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்ஷனு, இந்த படத்தினுடைய ஃபோட்டோகிராஃபி, கேமரா ஒர்க்கெல்லாம் வந்து அவர் தனுஷ் வந்து ஒரு டைரக்டராக தன்னுடைய 50வது படத்தில் அவர் மற்ற பெரிய பெரிய ஆளுங்களை வேலை வாங்கின விதம் பிரமாதமாக இருக்குது. நம்ம உண்மையை பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஒரு நடிகர் வந்து ஒரு படத்தில் வந்து நடிச்சுட்டு ஈஸியாக போயிடலாம். ஆனால் ஒரு படத்தை மொத்தம் நம்ம சொல்கிற மேலே போட்டுக்கிட்டு அந்த படத்தை முடித்து கொடுக்குற டைரக்டர் பொறுப்புணர்த்தை வந்து இவருக்கு கையில் எடுத்துகிட்டு இதை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த படத்தை பார்க்கும்போது தெரியுது நமக்கு. ஒரே ஒரு இந்த பிரச்சனை என்னன்னு அந்த படத்துலன்னு பார்த்தா இந்த கதையை அவர் செலக்ட் பண்ண விதம் தான். எனக்கு கதை தான் வந்து உங்களுக்கு ஒரு சில இடத்துல இதுவாகுது. ரெண்டாவது கதையை விட ரெண்டாவது வந்து இந்த படத்தினுடைய டைலாக்ஸ். பொதுவாக அந்த கேங்ஸ்டர் படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைலாக்ஸ் வந்து வசனம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு பேரும் பேசுகிற ஒரு தாதாவை வந்து ஒரு ஹீரோ போய் பார்க்குறான்னா அந்த இடத்துல பேசுகிற வசனங்கள்லாம் வந்து அவ்வளோ நச்சுனுங்க. நீங்கள் நம்ம நாயகன் படம் நம்ம எப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னே பார்த்தது, இப்போ கூட பார்த்தா அந்த படத்தில் பாலகுமாரன் வசனம் எழுதியிருப்பார், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த படத்தினுடைய டயலாக் வந்து அந்த மாதிரி நம்ம ஒரு சாதாரணமாக வர கேரக்டர். இப்போ இந்த படத்தில் மெயினாக வந்து இந்த சென்னையில் பேசுகிற அந்த லோக்கல் பாஷையே இது பண்ணி பேசியிருக்கிறாங்க. டயலாக் ஒன்றும் ஒன்று அந்த அளவுக்கு க்ரிப்பாக இந்த படத்தில் இல்லை. அது ஒரு பெரிய விஷயம். மற்றபடி கேமரா ஒர்க் ஆகட்டும், ஆர்ட் டைரக்ஷன் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், தனுஷனுடைய பிரமாதமான டைரக்ஷன் ஆகட்டும், அவருடைய நடிப்பாகட்டும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மற்றபடி இந்த படம் வந்து பெரிய உங்களை வந்து மெய்சிலிருக்க வைக்கவோ மயிர்கூச்செறிய வைக்கவோ எல்லாம் கிடையாது. ஆனால் ஒன் டைம் வாட்ச் படம் தான் இது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசம்னுலாம் சொல்ல முடியாது. ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம். மற்றபடி இந்த படத்தை வந்து பெருசாக இந்த சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. மெயினாக அந்த படத்தை பார்க்கும்போது கொஞ்ச நாளுக்கு முன்னே நான் பார்த்த டாம் ஹாங்க்ஸ் நடித்த ரோட் டு பெர்டிஷன் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தை பாருங்கள். டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் இருக்குது அந்த படம். அவ்வளோ பிரமாதமாக ஒரு கேங்ஸ்டர் படம்னா எப்படி எடுக்கணும், அதுக்குன்னுடைய கதையை அவங்க செலக்ட் பண்ண விதம், அந்த கதையை வந்து அவங்க ஸ்க்ரீன் பிளே எழுதின விதம், அந்த படத்துக்கு உண்டான ஆக்டருங்களை செலக்ட் பண்ணது. டாம் ஹாங்க்ஸ் தான் அந்த படத்தினுடைய ஹீரோ. டேனியல் கிரிக் அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் நடிச்சிருப்பார், அவர் தான் வில்லனாக வருவார். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய கேரக்டரை ரெண்டு பேரும் பிச்சு உதறி இருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த படத்தில் அடேங்கப்பா அவ்வளோ பிரமாதமாக கேங்ஸ்டர் படம்னா எப்படி இருக்கணும்ன்ட்டு அவங்க வந்து பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க நமக்கு. நீங்கள் அந்த படத்தையும் பாருங்கள். அது சொல்லணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு டீசென்ட் வாட்ச் தான், பார்க்கலாம், ஒன்றும் மோசம்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் பார்த்து ரசிங்க. பை.